குடும்பத்தில் வந்து ஒரு புது வரவு என்ன?
ஓ வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்.
சமையல் காணொலி என்றோட சத்தான காணொலி என்று சொல்லணும். என்ன இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
ஓ, இன்றைக்கு வந்து பச்சை உளுத்தங்கஞ்சி தான் காய்ச்ச போகிறோம்.
ம்
உளுத்தங்களி நீங்கள் வந்து வழமையாக செய்து சாப்பிடுவீங்களா என்ன? அது உளுத்தம்மா வந்து குழச்சி சாப்பிடலாம்.
ம்
ஆனால் உளுந்தை வந்து நாங்கள் பச்சையாகவே அரைச்சி நல்ல ஒரு சத்தான கஞ்சி. இதுக்கு வந்து வேறு எந்த விதமான பொருளும் போடலை. ஒரு அரிசி மாவோ இல்லாட்டி வேறு எந்த விதமான மாவும் கலக்காமலுக்கு அப்படியே தனி உளுந்தில் தான் இந்த கஞ்சி வந்து வைக்க போகிறோம். உண்மையிலுமே இந்த பழைய காலத்தில் வந்து இந்த நெஞ்சு நோக்கெல்லாம் கூடுதலாக அந்த அம்மம்மா கொஞ்சம் எல்லாம் சூட்டோட வந்து அது வந்து குடிக்க கொள்ளணும்.
ம் சூட்டோட குடிக்கிறதானே.
அம்மம்மா மேலே எல்லாம் வந்து முதல் காய்ச்சிறது. இப்போ வந்து அது குறைஞ்சிட்டு தெரியாமலே போயிட்டு இந்த கஞ்சி வந்து இதைத்தான் செய்து காட்ட அப்புறம் அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
அதுதான் அதுதான். அது இந்த சத்தான கஞ்சி என்னொன்னு எனக்கு என்ன கதைக்கிறேன்னு விளங்கலே எப்படா அதை குடிப்போம் இருக்கு.
ம்.
ஏன்னால் நாங்கள் குடித்து நிறைய காலம் எனக்கு தெரிஞ்ச மட்டும் இடம்பெற முதல் குடிச்சிருக்கிறேன்.
நிறைய காலமாயிட்டு
இடம்பெயர்ந்து அப்புறம் உண்மையாக இப்போ தான் குடிக்க போகிறேன்.
இன்றைக்கு நல்ல ஒரு கஞ்சி வச்சுக்கிட்டு எல்லாம் குடிங்க இன்றைக்கு.
ம் அப்படியே தொடர்ந்து.
ஆனால் வளமையாக நாங்கள் என்ன செய்வோம் சொல்லுங்க, அப்போ பச்சரிசி கஞ்சி காய்ச்சாக்க உளுந்தை வறுத்து போட்டு நாங்கள் போடுறோம்.
ம் ஓ
நாங்கள் அந்த கஞ்சியை உளுந்து அதை சேர்த்து குடிக்கிறோம் நாங்கள். ஆனால் இதை வந்து வச்சு குடித்தது வந்து கன நாள் ஆகிட்டு தான். அதை வந்து நாங்கள் தொடர்ந்து இப்படியே செய்வோம். காணொலி பார்ப்போம் என்ன.
ஓ
ஓ, பார்த்திங்கன்னா நாங்கள் உளுத்தங்கஞ்சிக்கு வந்து உளுந்து வந்து இது கிட்டத்தட்ட 2 மணித்தியால நனைய விட்டு நாங்கள் 2 மணித்தியாவது கூடவா நனையக்கூடாது. ஏன்டா இது வந்து புளிக்கக்கூடாது இந்த கஞ்சிக்கு வந்து. இப்போ நார்மலாக நாங்கள் இட்லி தோசைக்கெல்லாம் கொஞ்சம் நேரம் கூட விடலாம். ஏன்னா அது புளிக்கத்தானே போகுது. இப்போ அதுக்கு வந்து விடலாம்.
ம்
ஆனால் இதுக்கு வந்து அப்படி புளிக்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் உடனே இதை வந்து அரைச்சி கஞ்சியாக்கி குடிக்க போகிறோம் தானே, அந்த புளிப்பு தன்மை இருக்கக்கூடாது. அதனால் வந்து இப்போ நான் நார்மலாக இப்போ வடை சுடைக்கே என்ன செய்வீங்க, 1.5 மணித்தியாலம் தொடங்க 2 மணித்தியாலம் தான் நனைய விடுறது. அந்த பருவத்துக்கு நனைய விட்டால் சரி. நல்ல வடிவாக அப்படி பிணைஞ்சு நாங்கள் கோதை கலட்டி எடுப்போம். ஆனால் 1.5 மணித்தியாலம் தொடக்கம் 2 மணித்தியாலம் நீங்கள் நனைய விட்டாலே கோது கலண்டுடும்.
ம்
இது கோது கலர்ற அளவுக்கு நனைஞ்சா காணும் இந்த உளுந்து. அப்படியே பிணைஞ்சு போட்டு நாங்கள் கோதுகளை நீக்கி எடுப்போம்.
இப்போ கோதனிக்கின உளுந்தெல்லாம் பெறுது. ஆனால் அதை விட இந்த பாதி உளுந்து எடுத்து நாங்கள் கோதனிக்கு எடுக்கிறது தான் இன்னும் சத்து கூடன்னு சொல்லணும்.
இந்த சத்து கூட விட இப்போ இந்த வெள்ளை உளுந்திலும் பார்க்க இந்த உளுந்து தான் சுவை அதிகம்.
என்ன? ம்
இந்த வடையெல்லாம் நல்லா சொப்டாக இருக்கும்.
அதுதானே.
அந்த வெள்ளை உளுந்தில் நாங்கள் அண்டைக்கு ஒருக்க செய்த நாங்கள் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது, அந்த கடினம் மாதிரி இருக்குது அந்த வடையெல்லாம். ஒரு வேளை நாங்கள் இதுதானே வளமையாக பாவிக்கிறோம் நாங்கள், இப்போ அதனால பழகிட்டுதோ இல்லையோ தெரியல. ஆனால் அதை நீங்கள் இருக்கா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது கொஞ்சம் வித்தியாசம் மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ சத்து வந்து இதில் வந்து கூடுதலான சத்து இருக்குது நாங்கள் அந்த கருப்பு உளுந்தில்.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக நாங்கள் கழுவி தோலெல்லாம் கழுவி எடுத்து அதோட அரிச்சும் எடுத்துட்டோம். ஆனால் இந்த உளுந்து வந்து அரிக்க வேணும். நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு உளுந்து தானே, அப்போ வந்து இதை சில நேரங்களில் மண் தூசுகள் கல்லுகள் இருக்கக்கூடும்.
ம்
அதனால் அரிச்சு எடுத்துருக்குறோம். இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னா இதை நாங்கள் அரைச்சி தான் எடுக்க போகிறோம். இப்போ அம்மியிலையோ இல்லாட்டிக்கு மிக்சியிலையோண்டாலும் சரி, இப்போ தோசைக்கு நீங்கள் எந்த பருவத்தில் அப்படி அரைப்பீங்களோ அதே பருவத்தில் அரைக்கலாம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட விட்டு அரைக்கலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னு சொல்லிச்சுன்னா இப்போ கஞ்சியாக தானே காய்ச்ச போகிறோம் நாங்கள்.
ம்
இப்போ வடைக்கு மாதிரி நீங்கள் அப்படி திக்க அரைக்க வேணும் மாட்டே இல்லை. இப்போ கொஞ்சம் தோசைக்கு மாதிரி நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைக்கலாம். இப்போ நாங்கள் அரைச்சி எடுத்து கொண்டு வருவோம். என்ன உளுந்து நாங்கள் நல்ல வடிவாக அரைச்சி எடுத்துட்டோம்.
ஓ
இப்படி இருக்கட்டுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சிக்கு தேவையான நாங்கள் தேங்காய் பாலில் தானே காய்ச்ச போகிறோம். இப்போ வந்து தேங்காயை திருவி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு தேங்காய் அளவில் தேங்காய் பூ வந்து திருவி எடுத்துட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா இது வந்து 1/4 கிலோ உளுத்தம் பருப்புலாம் இந்த கஞ்சி வைக்க போகிறோம். அந்த கஞ்சிக்கு வந்து இன்னொன்று ஒரு பூடு நாங்கள் வெள்ளை பூடு எடுத்துருக்கிறோம். இதையும் வந்து உரிச்சு எடுப்போம். உள்ளியை வந்து நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம். இனி இதை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம். முழு உள்ளியாக போட்டுக்கொள்ளலாம். ஆனால் அவியறதுக்கு கொஞ்சம் நேரம் செல்லும் இல்லை. இது வந்து கொஞ்சம் மெல்லிசாக வெட்டி விட்டு எங்களுக்கு வேகமாக அவிஞ்சிடும், கரையாது.
ம்
இது வந்து கடிபடணும், அந்த கஞ்சிக்கு வந்து கடிபடணும். இந்த கஞ்சிக்கு தேவையான தேங்காய் பாலை நாங்கள் புழிஞ்செடுக்கிறோம். அதோட வந்து இப்போ நாங்கள் முதல் தரம் எடுக்கிற பால் இருக்குது தானே, இதுதான் இப்போ முதல் தரம் எடுக்கிற பால்.
ம்
இந்த பாலை முதல் வந்து நாங்கள் புரிம்பாக்கி எடுப்போம். சரி, இதை வந்து நாங்கள் இப்படியே புரிம்பாக்கி வடிச்செடுப்போம். பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வந்து நாங்கள் முதல் தரம் புழிஞ்ச பாலை வந்து புரிம்பாக்கிட்டு அதுக்கு பிறகு ரெண்டாம் தரம் மூணாம் தரம் புழிஞ்ச பாலை வந்து இந்த தாஜிக்கான் கஞ்சி காய்ச்ச போகிறோம். அப்போ இதுக்கு வந்து எடுத்துட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா முதல் வந்து நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற உளுந்தை நாங்கள் இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். இதை வந்து நல்ல வடிவாக அப்படியே கரைச்சி விடுவோம். ஒரு பசத்தன்மை தான் உளுந்து வந்து நல்ல வடிவாக கரைக்க வேணும்.
ம்
கையாலையும் கரைச்சி கொள்ளலாம்.
ஓ
இது வந்து நல்லா சுட சுட குடிக்க வேணும். ஓரளவான சூடாக இருக்கைக்கே குடிக்கணும்.
ம்
அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கரைச்சி விட்டுட்டோம். இதோட பார்த்தீங்கன்னா இப்போ வெட்டி வச்சிருக்கிற உள்ளி இருக்குது தானே, அதையும் இதோட சேர்த்து கொள்ளுவோம்.
அப்படியே என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக உப்பு போடுவோம். கணக்க போடணும் இல்லை, கொஞ்சம் உப்பு போட்டால் காணும். இப்போ நாங்கள் இதுக்கு இனிப்பும் சேர்க்க போகிறோம் தானே, அதனால் வந்து கிணக்க போட தேவையில்லை. ஒரு கொஞ்சம் உப்பு போட்டால் காணும். அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். மஞ்சள் தூள் வந்து கிணக்க போடக்கூடாது, ஏனென்றால் அந்த மஞ்சள் வந்து மணக்க வலிக்கிறிடம். அதையும் இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். மஞ்சள் போடாமல் நாங்கள் இப்படி காய்ச்சி எடுக்கக்கே எங்களுக்கு ஒரு சாதுவான ஒரு மஞ்சள் நிறம் வரும் தான்.
ம்.
இருந்தாலும் ஒரு கொஞ்சம் மஞ்சள் போட்டால் காணும், கிணக்க போடாமல். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் சீனி சேர்க்க போகிறோம். ஆக கிணக்க இனிப்பு வேண்டாம், ஒரு 50 கிராம்லையும் பார்க்க ஒரு கொஞ்சம் கூட இனிப்பு சேர்ப்போம். என்ன இனிப்பு போட்டால் தான் சின்னாக்களும் குடிப்பினும்.
ஓ. ம்.
இப்போ சீனி உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இப்போ பனங்குட்டான் மற்றது இப்போ சர்க்கரை அதுகளும் வந்து சேர்த்துக்கொள்ளலாம்.
ம்.
கொஞ்சம் காய்ச்சி போட்டு கொண்டு வரைக்க இன்றைக்கு வந்து ஒரு சந்தோஷமான நாள் தானே, கொஞ்சம் நாங்கள் கற்கண்டு சேர்த்துக்கொள்வோம்.
உண்மையாதான்.
வேணா
ஓ, அது முக்கியமான ஒரு சந்தோஷம் சொல்லுவா.
இன்றைக்கு வந்து எங்களோட குடும்பத்தில் வந்து ஒரு புது வரவு வேணா என்னென்னு சொல்லி சொன்னால் எங்களோட தங்கச்சிக்கு வந்து ஆண் குழந்தை கிடைச்சிருக்கு.
ஓ.
அப்போ வந்து 2-3 நாள் கொஞ்சம் பரபரப்பாக எங்களுக்கு ஒரு பதட்டமாகவே இருந்தது. இன்றைக்கு தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கு தான் 2 மணி தான்.
ம். இன்றைக்கு தான் இப்போ கிடைச்ச ஒரு 2 மணி தியாலம் 2 மணி தியாலம் தான் இருக்கும்.
ஓ 2 மணி தியாலம் தான் வரும்.
பார்க்க போட்டி நம்ம மற்றாக்கள் இப்போ நாங்கள் போகணும்.
ஓ
இப்போ கிட்டாண்டபடியாக ஹாஸ்பிட்டல் பிரச்சனை இல்லை, இருட்டுப்பட்டாலும் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பிரச்சனை இல்லை. ம் இப்போ வந்து நாங்கள் கஞ்சியை காய்ச்சி குடிச்சுக்கொண்டோம்.
ம்.
நாங்கள் ஆளுக்கு வந்து இடியப்பம் எல்லாம் வச்சு கொடுத்து விட்டாச்சு.
ஓ.
அதான் இந்த காணொலி வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டு தான் நாங்கள் எடுக்கவும் வந்து. ரைட், இனி வந்து அடுப்பை மூட்டி நாங்கள் வந்து அப்படியே காய்ச்ச தொடங்குவோம். என்ன
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே போட்டுட்டோம் நாங்கள் நல்ல வடிவாக கலந்தும் விட்டாச்சு. இனி அடுப்பில் தூக்கி வைப்போம். அடுப்பு மெரிய தொடங்கிட்டு தானே. இப்போ வந்து நாங்கள் அடுப்பில் தூக்கி வச்சு காய்ச்ச தொடங்குவோம்.
ம்.
ஆனால் அதுக்கு இப்போ காய்ச்சப்பட்டு கொண்டு வரைக்கும் கொஞ்சம் இறுகும் எங்களுக்கு. அப்படி இருந்து நாங்கள் நல்ல வடிவாக அப்படியே கையை விடாமலுக்கு இப்படி ஆற்றி ஆற்றி காய்ச்சி கொண்டு வந்தால் சரி. இப்போ ஆரம்பத்தில் காய்ச்சிக்க வந்து எங்களுக்கு இறுகாது. என்னென்னு சொல்லி சொன்னால் சூடு பிடிக்க இல்லை தானே. இப்போ வந்து நார்மலாக அது கொஞ்சம் இறுகி கொண்டு வரட்டுக்கும் அப்போ வந்து தொடர்ச்சியாக கிண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல் அப்படியே கரைச்சி வச்சதுக்கும் இப்போ வந்து அப்படியே சூடு பிடிச்சி கொதிச்சோண்டு வரைக்கும் பிடிஞ்சு திக்காக வந்தோன்னு இருக்குது இல்லை.
ம். அதுதான்.
இது வந்து அப்படியே நல்லா திக்காக வந்தோன்னு இருக்குது. அதோட வந்து நார்மலாக எங்களுக்கு உளுந்து அவிஞ்சு அதோட அந்த போட்ட உள்ளி இருக்குது இல்லை, அது வந்து அவிஞ்சாலே சரி, குடிக்கிற பருவத்துக்கு தானே வேணும்.
ஓ.
அதனால தான் இப்போ நாங்கள் முதல் பாலை வந்து புரிம்பா இன்னத்துக்காக எடுத்து வச்சோம்னா இது கொஞ்சம் அப்படியே தடிப்பாக வந்தோன்ற கேட்க நல்லா உளுந்து அவிஞ்சிட்டுதுன்னு சொல்லிச்சுன்னா முதல் பாலை விட்டு இறக்கிட வேண்டிய நல்ல ஒரு வாசமாக இருக்கும் வந்து அவிஞ்சு வரைக்க.
தோசைக்கு மாக்குழைக்கிற பருவத்தில் வர மாதிரி வருது.
ஆனால் அந்த உள்ளியும் அவிஞ்சு இந்த உளுந்தும் அவிஞ்சோண்டு வரைக்கும் நல்ல ஒரு வாசமாக இருக்குது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து உளுந்து நல்லா அவிஞ்சு அதோட உள்ளியும் வந்து அவிஞ்சிட்டுது. நல்லா அந்த திக்கான பருவமாகவும் வந்துட்டுது எங்களுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வந்து முதல் திறமா புழிஞ்செடுத்து வச்சிருக்கிற பால் இருக்குது தானே, அதை வந்து நாங்கள் இப்போ சேர்த்துக்கொள்ளுவோம்.
ம்.
இந்த பால் வந்து கன நேரம் எங்களுக்கு கொதிக்கணும் இல்லை, நார்மலாக ஒரு கொதி வந்தாலே சரி. இந்த ஆக எண்ணெய் புறக்க எல்லாம் கொதிக்கணும் இல்லை, அப்படி அந்த குடிக்கிற பருவத்தில் இருக்கணும் பாருங்க. ஒரு கொதி வேற நாங்கள் இறக்கி குடிப்போமே. என்ன
உண்மையிலேயே இந்த கஞ்சி வந்து இந்த கூடுதலாக வயசு போனாக்களில் இருந்து எல்லாருமே குடிக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு முக்கியமாக கூடுதலாக கொடுக்கலாம்.
கொடுக்க வேணாம்.
ஏன்னா நல்ல சத்தானது.
உண்மையிலுமே இப்போ இதிலும் பார்க்க இப்போ நாங்கள் வேறு இப்போ ஒரு நச்சிர தூள் அதுகள் போட்டால் வந்து குடிக்க மாட்டோம் நம்ம வேறு.
ம்.
இப்போ தனியாக எங்களுக்கு வந்து இப்போ தனியாக உள்ளி அது வந்து இப்போ பொதுவாக அவிஞ்சு வேற நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும்.
அதுதான் உரைப்பாக இருக்கும். ம்.
அது வந்து ஒரு உரைப்பு தன்மையும் இருக்காது தானே.
அதுதான்.
மற்றது இனிப்பும் சேர்த்தபடியாக வந்து நல்ல வடிவாக குடிச்சு கொள்ளுவி நம்ம வேறு. அதோட முதல் பால்லேயும் எங்களுக்கு ஒரு இனிப்புத்தன்மை இருக்கும் தானே, அதனால வந்து காணும் நாங்கள் போட்ட சீனி வந்து ஆக கிணக்க வேண்டாம்.
ம்.
ரைட், அப்படியே நல்ல பருவமாக வருது. இப்போ நாங்கள் இனி இறக்கி குடிக்க ரெடி ஆகுவோமே. என்ன
ஓ, மற்ற சூடு மாற கொஞ்சம் நேரம் செல்லும் இது.
ஓ இது கொஞ்சம் என்ன கொஞ்சம் தடிப்புத்தன்மையாக இருக்கிறபடியாக கொஞ்சம் சூடார நேரஞ்சலும் இறக்கி அப்படியே ஆற விட்டுட்டு குடிப்போம் நாங்கள்.
ம். ஆற விட்டு ஒரு கணக்கான சூட்டில் குடிக்கணும்.
ஒரு இந்த குடிக்கக்கூடிய சூட்டில் குடிக்க வேணும். ஆக சூடாக குடித்தாலும் இப்போ இந்த நாக்கெல்லாம் மல்லி போடும்.
ம்.
அப்படியே இறக்கி வைப்போம் ஆறட்டுக்கு. ஆனால் எட்டவா முழக்க சத்தமாக கிடக்க என்ன மழை பெய்யுது.
ம்.
ரைட், கொஞ்சம் ஆறட்டுக்கு எங்களுக்கு. இப்போ வந்து எங்களுக்கு கணக்கான சூடாக இருக்குது என்ன. இப்போ வந்து நாங்கள் குடிப்போம்.
ஓ.
உள்ளி துண்டுகள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்.
இது வந்து கடி போட வேணும். காணுமே நீ குடிப்போமே என்ன.
ஓ. இப்போ குடிச்சு பார்ப்போமேண்ணா உளுத்தங்கஞ்சி.
உளுத்தங்கஞ்சி கனகாலத்துக்கு பிறகு உளுத்தங்கஞ்சி.
உண்மையாக தான்.
அதுதான் கொஞ்சம் பிரதன் சொல்லுவான், சொல்ல தேவையில்லை, நல்லா இருக்குன்னு சொல்ல தேவையில்லை, அது நல்லாவே தான் இருக்குது.
அதுதான்.
சூப்பராக இருக்கு ஏன்னா அந்த உள்ளி கடியோட.
குடிச்சா குடிச்சான்.
உளுந்து இரும்பு தான்,
60 வயசு ஆகலும் 20 வயசு ஆகிறதுக்கு நல்ல ஒரு சாப்பாடு.
இப்போ நாங்கள் இப்போ இந்த மற்ற கூழ் இருக்குது தானே, ஒடியல் கூழ், இது எல்லாமே வந்து நல்ல ஒரு சத்தான பொருள்.
அப்படித்தானே? அந்த உள்ளியும் நல்ல வாசம் வருது பார்த்தீங்களா?
பச்சை உளுந்துல இப்போ நாங்கள் வந்து இதை வறுக்கேக்க இன்னொரு விதமான வாசமாக இருக்கும்.
ம்.
அந்த பச்சை உளுந்து கூட ஒரு விதமான வாசமாக இருக்கு என்ன.
வேற விதமான வாசம். மற்றது அந்த விடிய சாப்பாட்டுக்கு வயல் வேலைக்காரருக்கெல்லாம் சொன்ன சாமான்.
இரும்பு குண்டு மாதிரி அப்படியே நிற்கும்.
ம்.
மற்ற அந்த ஒரு
சின்ன பிள்ளைகளுக்கு கூடுதலாகவுமே அதை கொடுக்கணும்.
மற்றது கொஞ்சம் இந்த தடிப்பாகவும் இருக்கத்தான் இன்னும் நல்லா இருக்குது. ஆக தனித்தன்மையாக இல்லாமல் இருக்குது, தடிப்பாகவும் இருக்கத்தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
உண்மையிலேயே உளுத்தங்கஞ்சி வந்து என்ன சொல்கிறது,
விற்கணும் இல்லை, எல்லாரும்
ம்.
எல்லாரும் குடிக்கக்கூடிய ஒரு, அதை தான் சொல்ல வந்தேன்.
அதான்.
எல்லாரும் குடிக்கக்கூடிய ஒரு சாப்பாடு.
ம்.
சின்னாக்கள்ல இருந்து பெரியாக்கள் எல்லாருமே.
பட் இனிப்பு வந்து ஒரு அளவான இனிப்பாக இருக்குது. ஆக இனிப்புண்டாலும் ஒரு திகட்டுற தன்மை இருக்கும். இது அளவான இனிப்பாகவும் இருக்குது. அதோட
சத்தண்டா அப்படி ஒரு சத்து தானே இதில்.
ஒரு கணக்கான சூடாகவும் இருக்குது.
உண்மையிலேயே நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, சத்தான உளுத்தங்கஞ்சி என்று சொல்லணும்.
சத்தான உளுத்தங்கஞ்சி தான்.
அப்படி ஒரு சாப்பாடு.
ம்.
நீங்களும் மறக்காமல் இதை இருந்துட்டு ஒரு நாளைக்கு செய்து குடியுங்க. என்ன
பிள்ளைகளுக்கு கொடுத்தா வடிவா விரும்பி குடிக்குங்க.
ஓ.
சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செய்து கொடுங்க.
ம்.
உண்மையிலேயே ஒரு ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லணும். என்ன நீங்களும் மறக்காமல் செய்யுங்க.
ம்.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
ம்.
முடிச்சு கொள்வோம், நாங்கள் கஞ்சியையும் குடிச்சு கொள்வோம்.
கஞ்சியையும் குடிச்சு கொள்வோமா. அப்போ இதோட முடிச்சு கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.